நாம் தயாரா இருக்கோம். Telugu Titans and Patna Pirates are also ready. Pawan முதல் ரெய்டுக்கு வந்துட்டாரு. மக்களே, இந்த போட்டியில பட்னா ஜெயிச்சாங்களோ அல்லது வந்து டை பண்ணாங்களோ பிளே ஆஃப் போவாங்க. பெருமைக்காக ஆடுறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ், பிரைடுக்காக ஆடுறாங்க. கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்க டிஎன்ஆர், என்னோட அபர்ணா. பாயிண்ட் எடுத்திருக்காரு போல இருக்கே பவன். அபர்ணா,
நல்ல ஆரம்பம் அப்படின்னா Telugu Titans இதை வச்சு ஆஹா ஜிதேஷ் ஆரம்பிச்சுட்டாருங்க.
Number 4 out, 1 point Telugu Titans.
ஜித்து ஜில்லாடி ஜிதேஷ் கில்லாடி அப்படின்னு சொல்ற மாதிரி கிருஷ்ணன் துல்லா அவுட் ஆகியிருக்காருங்க. Running hand touch from Pawan, நல்ல ரைடு. அடுத்தது சச்சின், பதிலடி வருதா? போனஸ்க்கான முயற்சி. போனஸ் இவருடைய பெரிய வெப்பன் கிடையாது, ரன்னிங் ஹேண்ட் டச் தான். ஏறி இருக்காரு கெத்தா லாபியில, அவுட்டுங்க. பிரபுல் ஜாவ்ரே கான் இன் பொசிஷன்ல.
1 point Patna Pirates.
ஒரு ரன்னிங்
பவனை பிடிக்க முடியுமா? அவுட் ஆயிருக்காருங்க. ஒரு டிஃபெண்டரை காலி பண்ணிருக்காரு பவன்.
Number 12 out, 1 point Telugu Titans.
ஒரே ஒரு ஆள் தான் இப்ப களத்துல பட்னாக்கு.
சாலிட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு பவன் Sehrawat.
Substitution, Patna Pirates 16 out,
இதை தான் எதிர்பார்க்கிறோம்.
Patna Pirates.
இன்னும் டக்குன்னு ஒரு டச் பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ஆல் அவுட்டை தவிர்க்கணும்னா டச் பாயிண்ட்ஸ் தேவை. டீம்மேட்ஸை ரிவைவ் பண்ணணும். சுதாகர் விரட்டுறாரு.
Out, out. Corner, winner.
ஓ, அங்க ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ், ஆமாங்க, அந்த லாபியில கால் வச்ச மாதிரி தான் இருக்கு.
Bonus point, Patna Pirates.
அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இவர் சொன்னதை மற்ற நடுவர்கள் ஏத்துக்கல. ஓ, பவன் வந்து சுதாகர் ஒரு கிச்சான் கொடுத்தாரு.
1 + 2, 3 points, Telugu Titans.
out. UltraTech all அவுட்டுங்க. All out ஆனது Patna Pirates. Can you believe it? இங்க சுதாகர். மக்களே, இந்த போட்டி இப்படியே போச்சுன்னா சந்தோஷப்படுறது பெங்கால் வாரியர்ஸா இருப்பாங்க. ஏன்னா பட்னா தோத்தா அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் வரும். ஆஹா, டுப்கி போட முயற்சி செஞ்சார் சுதாகர். அமுக்கியிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.
Raider out, 1 point, Telugu Titans.
எங்க நம்ம பாக்குறது கனவா? என்னங்க இது, எப்படி ஆடுறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ்?
பெரிய பர்ஃபார்மன்ஸுங்க, சந்தோஷமா இருக்கு. பட் இங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா அஜித் அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணிருக்காரு, கூடவே சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸ் இது வரைக்கும். பவன் தப்பிச்சிருக்காருங்க. One more point to him.
Number 2 out, 1 point, Telugu Titans.
Mistake அங்க பண்ணது லெஃப்ட் கார்னர் அங்கித்.
தொட்டதெல்லாம் பொண்ணாகுதே தெலுங்குக்கு.
புண்ணாயிட்டு இருக்குங்க பட்னாக்கு.
Correct correct. இங்க அங்கித் தான் புடிச்சாரு. மாட்டுவாரா? மாட்டாரு. அவ்வளவுதான், முடிச்சு தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு. எங்க அந்த 4-5 பேர் இருக்கும்போது டூஆர்டைலாம் Sachin, Ashu Malik, Vinay இவங்களுக்கு தாங்க கொஞ்சம் நல்லா கை வருது.
Raider out, 1 point, Patna Pirates.
அங்கித் சரியான ஒரு ஆங்கிள் ஹோல்ட் சியானைக்கு பதிலா வந்தாரு.
Red.
இவருக்கு டூ ஆர் டை 4 பேர்.
கொஞ்சம் சீக்கிரமா முடிவு எடுத்துடணும். ஆஹா, எடுத்திருக்காருங்க. ஒன்னா ரெண்டா? சிறப்பு. சந்தீப் வந்து இந்த மேட்ச்ல சுதாகரையும் சச்சினையும் அப்ஸ்டேஜ் பண்ணிட்டாருங்க. ஆமா, சச்சின் அண்ட் சுதாகரை விட நல்லா விளையாடி இருக்காரு இந்த மேட்ச்ல. மக்களே, இந்த போட்டியில வெற்றி பெற்றால் பட்னா பைரேட்ஸ் அப்படின்னு சொல்றதுக்குள்ளார இங்க பவனை அமுக்கியிருக்காங்க. ஆஃப் டைத்துக்கு முன்னாடி much needed tackle for Patna. எல்லாரும் கை கொடுத்ததுனாலதான் அவுட் ஆனாரு. ஆஹா, முடிஞ்சுது. அல்ட்ராடெக் ஆல் அவுட். ரெண்டு பேரையும் அவுட் ஆக்கிட்டாரு சச்சின். கம்பேக் கொடுத்திருக்காங்க Patna Pirates. 2 + 2 4 point. Sachin is back and how.
ஏங்க அது மட்டும் இல்ல, சச்சின் இந்த ஆல் அவுட் பண்றப்ப அந்த சூப்பர் டேக்கிள்ல வந்து பாயிண்ட் எடுக்கிறது வந்து அவருக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ஏற்கனவே 42 புள்ளி எடுத்திருந்தாரு, இதோட சேர்ந்து வந்திருக்குங்க பாயிண்ட்ஸ்.
44 ஆயிடுச்சு. சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல இவர் சூப்பரா விளையாடுவாருங்கிறத திரும்பவும் நிரூபிச்சிருக்காரு சச்சின். என்னங்க இது, அட்வான்டேஜ் தெலுங்கு டைட்டன்ஸ் பக்கம் இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஒரு கம்பேக் கொடுத்திருக்காங்க பட்னா பைரேட்ஸ். மொமெண்டம் அவங்க பக்கம் திரும்பி இருக்கு அந்த அல்ட்ராடெக் ஆல் அவுட்டின் மூலமா. Fascinating game of kabaddi. Pawan Sehrawat இன்னைக்கு பின்னி பெடல் எடுத்திருக்காருங்க.
ஆனா ரெண்டு பேருமே ஒவ்வொரு ஆல் அவுட் வேற பண்ணிருக்காங்க. சோ ஆல்மோஸ்ட் the சேமா விளையாடிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஆனா செல்ஃப் எடுக்கல நீங்க சொன்னீங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சூடு புடிச்சிருக்கு மக்களே.
மக்களே, அங்க பாத்தீங்கன்னா அருமையான ரெய்டு சந்தீப் மிலாத் ஜபரையே என்ன ரன்னிங் ஹேண்டுச்சுங்க. ஆனா இந்த மேட்ச்ல பவனுக்கு அப்புறம் கலக்கி இருக்கிறது இந்த பையங்க. ஒரு முறை கூட அவுட் ஆகல. பட்னா இந்த மேட்ச்ல கம்பேக் பண்ணதுக்கு அவர் தான் காரணம். விட்டாங்க இல்ல இல்ல ஜென்டில்மேனுங்க இல்லன்ட்டாரு.
சந்தீப் நிஜமாவே ஒரு ஹீரோவா திகழ்ந்துட்டு வராருங்க அவர் டீமுக்கு. இன்ஃபேக்ட் சுதாகரை வெளியில எடுத்திருக்காங்க. இங்க பவன் மாட்டிருக்காரு. அந்த டேக்கிள் ஆரம்பிச்சு வச்சது புள்ளையார் சொல்லி போட்டது கிருஷ்ணன். அதுக்கப்புறம் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. பட்னா பைரேட்ஸ் யூனிட்டா வந்து பவனை டேக்கிள் பண்றது அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க.
It is 22 all. Pawan out ஆனதுனால பாபு முருகேஷ் வந்தாரு.
ரொம்ப ஒரு கண்ட்ரோல்டா சென்சிபிளா ஆடிக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாரு. வேகமாவும் இருக்காரு. Yes, one more.
Lead எடுத்துட்டாங்க. பல பாயிண்ட்ஸ் பின்தங்கி இருந்த பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்ச்ல கிரிட்டிக்கல் சமயத்துல லீடை எடுத்திருக்காங்க. அற்புதங்க சந்திப்பு. எவ்வளவு அழகா வந்தாரு பாருங்க நடுக்கோட்டுக்கு. கடுப்பாயிட்டாரு பவன். ரட்டன் வந்திருக்காரு. டிஃபென்ஸ்ல பெஸ்ட் ஃபேஸ்ங்க பட்னாக்கு இது. 56% இருக்கு ஸ்ட்ரைக் ரேட்டு. ரட்டன் தப்பிப்பாரா? டூவாடை வாய்ப்பில்ல ராஜா, கடாசிட்டாங்க.
பெஞ்சில இருந்து சப்ஸ்டிடியூட்டா உள்ள வந்தாரு ரத்தன். ஆனா அலசி பார்த்தாலும் கூட உஷாரா இருக்காங்க பட்னா பைரேட்ஸுக்கு. டிஃபென்ஸ் சூடு புடிச்சிருக்குங்க. அங்க ஒரு பிளாக் நிகழ்த்தி கையோட வெளியிலயும் தள்ளி இருக்காங்க. நல்ல சப்போர்ட்டிவ் டிஃபென்ஸ் ஆடுறாங்க, ஆஸ் அ யூனிட் ஆடுறாங்க.
இப்ப ஆனா மாட்டினார்னா 2 புள்ளிகள், சூப்பர் டேக்கிள் ஆயிடும். Pressure on Sachin, can he handle it? He can. எப்படி இப்படிதான் Praful Zaware out, தப்பிச்சிட்டாருங்க.
Raider safe. 1 point. Patna Pirates. Number 9 out.
He can handle it. ஆனா defense can't handle the pressure that Sachin is putting இல்லைங்களா? பாருங்க, தேவையில்லாம பொறுமையா இருக்கிறதுக்கு பதிலா பிரஃபுல் ஜாவரே வந்து அட்வான்ஸா டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு.
Substitution Telugu Titans. Please. 10 out, 1 in.
தேவையில்லைங்க. இப்போ ஒரு ஆல் அவுட் சிச்சுவேஷனுக்கு தள்ளப்பட போறாங்க. ஓம்கார் பாட்டிலுக்கு டூ ஆர் டை சிச்சுவேஷன், போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அலைய விட போறாங்க இந்த டிஃபென்ஸ்.
ஓம்கார் பாட்டீல், ஆஹா, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அங்க, ஆல் அவுட் ஆகலைங்க.
No plus. Plus 2 points. Telugu Titans.
Super raid, bonus +2.
Number 2 and 13 out.
Omkar Patil கலக்கிட்டாரு அங்க. சிறப்பு. ஒரு வியர்டான விஷயம், இரண்டு அணியினுடைய லெப்ட் கார்னர் பேரும் அங்கித் ஜாக்லான், அவங்களுடைய நம்பரும் 2. இங்க Rao super tackle, wow, game on.
Raider out. Super tackle. 2 points.
இன்னும் 2 புள்ளிகள் Telugu டைட்டன்ஸ்க்கு, லீடுக்கு போறாங்க இப்போ.
Telugu Titans.
எடுத்து தப்பிச்சா பாயிண்ட், இல்லாட்டி மாட்டிக்குவாரு. Either ways சுவாரஸ்யமா இருக்க போது இங்க டாக்கிள் செஞ்சிருக்காங்க. பட்னா பைரட்ஸ்க்கு ஒரு சூப்பர் டாக்கிள் கிடைச்சிருக்குங்க.
Super tackle.
2 point and Pawan on the bench.
2 points. Patna Pirates.
Yes, double வாமின்னு சொல்லலாம் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு. ராப் சூப்பர் டாக்கிள், தப்பிச்சிட்டாருன்னு நினைச்சேங்க. நல்ல 2 டிஃபெண்டர்ஸ் அஜித் பவார் மற்றும் மோஹித். தொட்டாரா? தொட்டாருங்க. Pawar gone, Ajit Pawar out.
Number 12 out. 1 point.
முக்கியமான நேரத்துல இந்த ஒரு ஆல் அவுட் புஷ் பண்ண போறாங்க பட்னா பைரேட்ஸ்.
Patna Pirates.
ஆனா இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. இந்த ஆல் அவுட் நிகழ்ந்ததுன்னா ஃபுல் ஆல் இன் வந்துருவாங்க. பவன் உள்ள வந்துருவாரு. எவ்வளவு நேரம் உள்ள விடுவாங்க அப்படிங்கிறது they have to make sure Pawan is caught.
அதுக்காக ஆல் அவுட் செய்ய முடியாம இருக்க முடியுமா? அப்புறம்னா 4 பாயிண்ட் லீடு கிடைக்கும்ல.
வாஸ்தவம் தான். வந்தா கரெக்ட். வந்ததுக்கு அப்புறம் அதிவேகமா பவனை வந்து வெளியில அனுப்பணும்.
Yes yes, he can do anything. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லாம Mayur Kadam Bonus +1ங்க.
Raider safe. Bonus plus point. Telugu Titans. Number 13 out.
What a blunder அங்க. தேவையில்லைங்க அது. போனஸ் கொடுத்துட்டு அப்புறம் போய் அவுட் ஆக்கிக்கலாம்ல. மஞ்சித் சிறப்பா ஆடி இருக்காரு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். நீங்க நரேந்தர் ரேதுவை பாராட்டணுங்க.
Raider safe.
Sudhakar எடுத்துட்டு மஞ்சித் இறக்குனார்ல, அவர் சென்ஸ் பண்ணாரு, it is not Sudhakar's டேன்னு.
1 point. Patna Pirates. Number 1 out.
பிரில்லியன்ட்டுங்க ரேது.
என்னடா மஞ்சித் வரலையே அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா எப்ப இறக்குறமோ இறக்கி விட்டுருக்காரு. சந்தீப் ஒரு ஃபேண்டாஸ்டிக் சாய்ஸ்.
Raider out. All out.
<laughs> அவர் ஒரு டிஃபெண்டர்னு காமிச்சிட்டாரு Mohit.
1 + 2, 3 points. Patna Pirates. No bonus.
ததிகின தோம் டான்ஸ் ஆடி லாபிக்குள்ளார போய் செல்ஃப் அவுட் ஆயிட்டாரு. அதனால ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அல்ட்ராடெக் ஆல் அவுட், இப்ப ஆல் இன். அந்த முடிவோட தான் போயிருக்காரு பவன். வெற்றி அல்லது வீர மரணம் தான் நினைக்கிறாரு அவரு. பாயிண்ட் கிடைக்குதா பாப்போம். அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு இந்த மேட்ச். சீசன் 6 பவனை பார்த்திருக்கோம். பெங்களூர் புல்ஸ்ல எப்படி ஆனாரோ அது மாதிரி ஆடி இருக்காருங்க.
ஆனால் எம்டிங்க, எம்டி ஃப்ரம் பவன். நான் போறேன் நான் போறேன் சுதாகர் அனுப்பல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதிவேகமா அந்த சூப்பர் 10 கிட்ட நெருங்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா 5 முறை டேக்கிள் செய்யப்பட்டு பெஞ்சில் வெகு நேரம் உட்கார்ந்துருக்காரு பவன். அதுதான் இந்த போட்டிக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் ஆயிருக்கு ஃபார் Patna Pirates. டூ ஆர் டைல எஸ் பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு மஞ்சித். அட்வான்ஸ் டேக்கிள் செய்ய ட்ரை பண்ணாங்க, ஆனா அதுல இருந்து பாயிண்ட் எடுத்துட்டு போனது என்ஜாய் பண்றதும் பட்னா பைரட்ஸோட மஞ்சித்.
நீங்க நல்லாவே ஆடி இருக்காங்க. அழகா பாடியை ரோல் பண்ணி மோஹித் அவுட் ஆக்கியிருக்காரு. அட்வான்ஸ் டேக்கிள் நீங்க சொன்ன மாதிரி கான்பிடன்ஸ் ஹையா இருக்கு மஞ்சித்துக்கு. அதனால தான் திரும்ப திரும்ப போயிட்டு இருக்காரு. பவன் ஒரு சூப்பர் ரைடு பண்ணுவாரா? போனஸ் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். பட் முட்டி மோதணும், சூப்பர் ரைடு எடுத்தே ஆகணும் பவன். ஏன்னா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். 1+1 + 1 வரும்னு தோணுது.
எஸ், போனஸ் +1 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அங்கேயும் வந்து பாபு முருகேசன் பொறுமையோடு இருந்திருக்கலாம். டபுள் தை ஹோல்டுக்கு அட்டெம்ப்ட் பண்ணாரு. ஒரு கால் மாட்டுச்சு, ரெண்டாவது காலும் மாட்டுச்சு. பட் யாருமே இல்ல, தடுப்பணை போடுறதுக்கு யாரும் இல்ல மிட் லைன் கிட்ட.
அவர் வந்து யூபி யோதாசுடைய பர்தீப் அப்படி அவுட் ஆக்கினார் ஒரு முறை டபுள் ஆங்கிள் கோல் போட்டு. அது இவ்வளவு அட்வான்ஸ் டாக்கிள் கிடையாது. பவன முடியல, ஏன்னா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இந்த மேட்ச்ல கிரிட்டிக்கல் ரோல் பிளே பண்ணிருக்காருங்க மஞ்சித், ஒத்து தான் ஆகணும். சுதாகருக்கு ரைடு கொடுக்கலன்னா கூட உண்மை அதுதானே, அவுட்டே ஆகல. 5 புள்ளிகள் எடுத்திருக்காரு. Clutch points from Manjeet.
இன்னும் ரெண்டே ரெய்டுக்கு தாங்க டைம் இருக்கு. இந்த ஒரு ரெய்டு, இதுக்கப்புறம் ஒரு ரெய்டு. இப்ப மறுபடியும் பவன் வந்திருக்காரு. பவன் கையில he can change and take this match away. But அது நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்,
இல்லைங்க, முடிச்சு. ஒரே ஒரு பாயிண்ட் தான். இப்ப டயத்தை கடத்துவாங்க. பட்னா பைரேட்ஸ் பிளே ஆஃப்க்கு நுழைஞ்சாச்சுங்க. 5வது அணியா
இன்னும் இப்போ டேக்கிள் செஞ்சாங்கன்னா ஆமா டை ஆயிருங்க, அது வேற விஷயம். இனி சான்ஸ் கிடையாதுதான். But Telugu Titans what a performance. Manjeet இப்போ ஒரு போனஸ் பாயிண்ட் எடுப்பாரா, டச் பாயிண்ட் எடுப்பாரா? ஹை லைன் டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
அவுட் ஆக்கி இருக்காருங்க, ஜெயிச்சிருக்காங்க. டை கூட ஆகல. அங்கித் ஜாக்லான் அவுட். 2 புள்ளிகள் வித்தியாசத்துல பட்னா பைரேட்ஸ் ஜெயிக்கிறாங்க. அதை விட முக்கியம், பிளே ஆஃப்க்குள்ளார பட்னா பைரேட்ஸ் நுழைந்து விட்டார்கள். 5வது அணியா. Well done Patna Pirates, well done Manjeet. இன்னைக்கு தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு மஞ்சித். ஒரு முறை கூட அவுட் ஆகல.